ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi இரண்டாம் பத்து முதல் திருமொழியின் இரண்டாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். இது அப்பூச்சி பதிகம். இந்த அப்பூச்சிங்கிறது என்னன்னா, நேற்றே பார்த்தோம் அல்லவா, குழந்தைகளுக்குள்ள விளையாடும் போது பலவிதமான சேட்டைகள்லாம் பண்ணி ஒரு குழந்தை மற்ற குழந்தைகளை பயமுறுத்துறதுக்கு அப்பூச்சி காட்டுறதுன்னு பேரு. அதை பார்த்து நாம ஐயையோன்னு கதற மாதிரி, அச்சச்சோன்னு சொல்ற மாதிரி அம்மனே அம்மனே அப்படின்னு எல்லாரும் பயப்படுவாளாம். அப்பூச்சி காட்டுகின்றான், கிருஷ்ணன் பயமுறுத்துறான், இவாள்லாம் அம்மனே அம்மனே அப்பூச்சி காட்டுகிறான்னு இவர்களும் அஞ்சுகிறார்கள். ஆனா போன பாட்டுல எம்பார் உணர்த்திய விஷயம், ராமானுஜர் ரசித்த விஷயம், சாதாரண குழந்தைகள்னா கண்ணு ரப்பைய மடித்து அப்படின்னு பயமுறுத்தி அப்பூச்சி காட்டும். சில குழந்தைகள் கட்டவரலால மூக்க நன்னா இப்படியே சுத்து சுத்துன்னு சுத்தி அப்படி அப்பூச்சி காட்டும். சில குழந்தைகள் வாயை திறந்து பல்லை இழித்து அப்பூச்சி காட்டும். ஆனா எங்க கிருஷ்ணன் எப்படி காட்டுவான்னா, அவன் அவதரிக்கும் போது 4 கை சங்கு சக்கரத்தோடு தோன்றினான். அதுக்கப்புறம் கம்சன் இருக்கும் வரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2 கை சங்கு சக்கரத்தை மறைச்சு வச்சுக்கோன்னு தேவகி சொன்னதுனால அதை இப்போதைக்கு மறைச்சு வச்சுட்டு இருக்கான். ஆனா குழந்தைகளை பயமுறுத்தணும்னு நினைச்சான்னா மறைச்சு வச்சுட்டு இருக்க சங்கு சக்கரம் அந்த எக்ஸ்ட்ரா 2 கை அதை அப்படியே திடீர்னு மேல தூக்குவானா. குழந்தைகள்லாம் பாக்குமா, டேய் இவன் 2 கையோடு தானே இருந்தான், திடீர்னு 4 கை சங்கு சக்கரம் நாராயணனா காட்சி தருகிறானே அப்படின்னு குழந்தைகள் பயந்து விடுவார்கள். இதுதான் கிருஷ்ணன் காட்டக்கூடிய அப்பூச்சி. அப்பூச்சி காட்டுகின்றான். அதுல முதல் அனுபவம் நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாவது அனுபவம், கண்ணபிரான் தன் நண்பர்களோடு விளையாடின்னு இருக்கான். அவளை பயமுறுத்தணும்னு நினைச்சானான். பயமுறுத்துறதுன்னா சாமான்யமா பயமுறுத்தினா பரவாயில்ல, இவன் என்ன பண்றான், மகாபாரத போர்க்களத்துல கிருஷ்ணனை பார்த்து கௌரவர்கள் எப்படி பயந்திருப்பா, அந்த பயத்தை நண்பர்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சானா. இப்படி போய் செய்யலாமா? கௌரவர்கள் தீயவர்கள், துஷ்ட சுபாவம் கொண்டவர்கள், அடியார்கள்ட்ட அபச்சாரப்பட்டா அதர்ம வழியில போறா, அவளை பயமுறுத்தினா நண்பர்கள் அப்படி பயமுறுத்தலாமான்னா, கௌரவர்களை பயமுறுத்தினதுங்கிறது அவர்களை அழிப்பதற்காக. இப்போ நண்பர்களை பயமுறுத்துறதுங்கிறது அவர்களோடு விளையாடணுங்கிறதுக்காக. சும்மா அப்படி பயமுறுத்தினா அதுக்காக இவாளெல்லாம் அழிக்க போறான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சேர்ந்து ஆனந்தமாக அவர்களை கொஞ்சி விளையாடி உரையாடி உறவாடத்தானே போறான். இருந்தாலும் அந்த விளையாட்டுல அப்படி ஒரு பயமுறுத்துறதுங்கிறதும் ஒரு சுவை தானே. அதனால கௌரவர்களை டெரிஃபை பண்ணி பயமுறுத்தின மாதிரி நண்பர்களையும் பயமுறுத்துறதுன்னு முடிவு பண்ணானா. அதுதான் ரெண்டாவது பாசுரம். எப்படி பயமுறுத்தினான்னு பாத்துருவோமா? மலை பொறை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்றுவரும் பட்டு அழிய பார்த்தன் சிலை வளைய திண் தேர்மேல் முன் நின்ற செங்கண் அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மலைபுரை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர்குலைய நூற்றுவரும் பட்டு அழிய பார்த்தன் சிலை வளைய திண்தேர்மேல் முன் நின்ற செங்கண் அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மகாபாரத போர்க்களம் குருக்ஷேத்திரம். அங்க பார்த்தா மலை புரை தோள் மன்னவரும் பல பல மன்னர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள். எங்க? கௌரவ சேனையில 11 அக்ஷௌகிணி கௌரவ சேனையிலே துரியோதனோடு கூட்டணி வைத்த பல பல மன்னர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த ராஜாக்கள்லாம் எப்படி இருக்காளாம்? மலை புரை தோள். மலை என்றால் நமக்கு தெரியும், பெரிய மவுண்டெயின். மலை புரை தோள்னா மலை போல் வலிமையான தோள்களாம். ஒரு மலையை எப்படி அசைச்சு பார்க்க முடியாதோ, மலைனா எவ்வளவு கனமாக இருக்குமோ, மலை புரை தோள், அந்த மலை போல் இருக்கக்கூடிய தோள் படைத்த. ஏன்னா ஒரு மன்னனுடைய வலிமையை எதை வச்சு சொல்லுவான்னா தோள் வலிமையும் பாலாம். அதான் இன்னைக்கு கொஞ்சம் தோளு கீழே பைசப்ஸ்ன்னு நீ காட்டுறா இல்லையா, மலை புரை தோள். அந்த ராஜாக்கள்லாம் பைசப்ஸ் பார்த்தா மலை மாதிரி இருக்குமா. அப்படி மலை புரை தோள் மன்னவரும், மலை போல் தோள் படைத்த துரியோதனன் கட்சியில் உள்ள திண்ணிதான தோள் கொண்ட மன்னவர்கள் பல பேர் நின்னு இருக்கா. இவ மட்டுமா? மாரதரும் மற்றும் பலர். மாரதர், மாரதர்னா பெரிய பெரிய தேராளிகள்னு அர்த்தம். இதுக்கு காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி திவ்யார்த்த தீபிகைன்னு ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதுல அவர் காட்டுறார், இந்த தேரோட்டுறவாள்ல பல விதம் இருக்காளாம். மகாரதன் அப்படின்னா ஒரு 10,000 எதிரி வந்தாலும் ஒரு ஆளா தேரோட்டி அவளை அழிச்சிடுவானோ. அப்புறம் அதிரதர்னு இருக்காளாம், அவன் ஒரு 1000 பேர் வந்தா தேர்ல சண்டை போட்டு ஜெயிச்சிருவானாம். சமரதர்னு இருக்காளாம், அவன் எப்படின்னா ஒண்டி கொண்டி, இவன் ஒரு தேர்ல எதிரி ஒரு தேர்ல ஒண்டி கொண்டி சண்டை போட்டு ஜெயிப்பானாம். அர்த்தரதர்னு இருக்காளாம், அவன் எப்படின்னா அவன் தேர்ல இருந்து சண்டை போடுவான், திரும்பி வரும்போது தேர் வராது, அவன் மட்டும் திரும்பி வருவானா, தேரை இழந்துட்டு வருவானா, அவனுக்கு அர்த்தரதர்னு பேரு. அப்ப ரொம்ப கீழ் லெவல்ல இருக்கவனுக்கு அர்த்தரதன். சண்டைக்கு போனான்னா ஆள் எப்படியா உயிரோட வந்துருவான், ஆனா தேர் போயிடும். தேர்ல நின்னு சண்டை போட்டான்னா சமரதன். தேர்ல 1000 பேரை அடிச்சான்னா அதிரதன். ஒரு ஆளா தேர்ல இருந்து 10,000 பேரை வீழ்த்தி தன் சேனை மீது ஒரு காயம் கூட படாம காப்பாத்தினான்னா அவனுக்கு மகாரதன்னு பேரு. கௌரவ சேனையில மகாரதர்கள் அவ்வளவு பேர் இருக்காளாம். இது பகவத்கீதையிலேயே முதல் அத்தியாயத்துல நீங்க பார்க்கலாம். மகாரதாகா, நம்ம சேனையிலே மகாரதர்கள் இருக்கிறார்கள்னு துரியோதனனே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறான். அந்த மாரதரும் மற்றும் பலர், மற்றும் பலர் ஆங்கிலத்துல எக்ஸெட்ரான்னு போட்டுறோம் பாருங்க, இது போல பல பல பேர் அந்த இடத்துல இருக்கா.
பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், கிருப்பர் இருக்கார், கர்ணன் இருக்கான். இது போல பல பேர் கௌரவர்களுடைய சேனையிலே இருக்கிறார்கள். மலை பொறை தோள் மன்னவரும், மலை போல் வலிமை மிக்க தோள் கொண்ட பல மன்னர்கள் இருக்கிறார்கள். மாரதரும், ஒரு ஆள் தேர்ல ஏறி உட்கார்ந்தா 10,000 பேர் அடிப்பான், அப்படிப்பட்ட மகாரதர்கள் மற்றும் பலர். இத்தனை பேர் இருக்கா. ஆனா எத்தனை பேர் இருக்காங்கிறது முக்கியம் இல்ல, யார் இருக்காங்கிறதா முக்கியம். இந்த பக்கம் பார்த்தசாரதியாகிய கண்ணன் அர்ஜுனனுடைய தேரை ஓட்டி கொண்டு குருக்ஷேத்திர போர்க்களத்துக்குள்ள நுழைஞ்சானா. என்னாச்சுன்னா பலர், அந்த பல பேரும் அத்தனை பேரும் குலைய கிருஷ்ணனை பார்த்ததும் நிலை குலைந்து போய்விட்டார்கள், கதறி விட்டார்கள், நெஞ்சுடைந்து போய்விட்டார்கள். இங்க மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம் பாருங்க. அவ அணிவகுத்து நிற்கும் போது ஒத்தொத்தருக்கும் தனித்தனியா அடைமொழி கொடுக்கிறார் பெரியாழ்வார். மலை புரை தோள் மன்னவர், மலை போல் வலிமையான தோள் கொண்ட ராஜாக்கள், மாரதர் பெரிய பெரிய தேராளி மகாரதர்கள். ஆனா நடுங்கினான்னு சொல்லும் போது அங்க மட்டும் எந்த அப்ஜெக்டிவும் கிடையாது. பலர் குலைய, என்ன பலர் நடுங்கிட்டார்னு சொல்லிட்டாருன்னா நடுக்கத்துல எல்லாரும் ஒன்னாதான் இருக்காளாம். அதாவது அணிவகுத்து நிற்கும் போது நான் மகாரதன்கிறான், இன்னொருத்தன் நான் மன்னன்கிறான், ஒருத்தன் தோள் வலிமை கொண்டவன்கிறான், ஒருத்தன் நான் கத்தி சண்டை போடுவேங்கிறான், ஒருத்தன் கதையை வச்சு யுத்தம் பண்ணுவேங்கிறான். பேசும்போது எல்லாம் நன்னாதான் பேசிட்டு இருந்தான். ஆனா எங்க பார்த்தசாரதி கிருஷ்ணன் உள்ள நுழைஞ்சதும் பலர் குலைய அத்தனை பேரும் ஒரே மாதிரி நடுங்கினாலாம். சகோஷோ தார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத் என்று பகவத்கீதை முதல் அத்தியாயத்துல பாக்குறோம். அத்தனை பேருக்கும் நெஞ்சம் அப்படியே நிலை குலைந்து போச்சு, உருக்குலைஞ்சு போச்சு. நம்ம இப்பவே தொலைஞ்சோன்னு அவ முடிவு பண்ணிட்டாளாம். பின்னாடி அர்ஜுனன் அழிப்பது என்ன? கிருஷ்ணன் தேரோட்டின் வர தோரணையை பார்த்ததுமே குலைய இவ நடுங்கி போயிட்டா. அத்தோடு இந்த 100 கௌரவர்கள் இருக்காளே, அவளுக்கு என்னாச்சுன்னா அடுத்து பாட்டு பாருங்கோ. நூற்றுவரும் பட்டழிய, நூற்றுவர் 100 பேர், யாரு? கௌரவர்கள், துரியோதனன் தொடக்கமான கௌரவர்கள். நூற்றுவரும் பட்டு அழிய, அதாவது பட்டுனாலும் அழிந்து போனார்னு தான் அர்த்தம், அழிய அப்படின்னாலும் அழிந்து போனார் தான் அர்த்தம். பட்டு அழியன்னா என்ன அர்த்தம்னா, இங்க பியூட்டிஃபுல்லா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். மரங்களுக்கு தான் பொதுவா பட்டு போச்சு பட்டு போச்சுன்னு சொல்லுவோம். வெப்பம் அதிகமாச்சுன்னா மரத்துல இலை என்பது அரும்பாது, மலர் மலராது, கனி கனியாது, காய் காய்க்காது, மரம் பட்டு போச்சுன்னு சொல்லுவோம். கிருஷ்ணன் ஒரு பார்வை பார்த்தானா, பார்த்த மாத்திரத்துல கௌரவர்கள் எல்லாம் அங்கேயே பட்டு போனார்கள்னா மரத்துல உள்ள சாரமெல்லாம் போய் சக்க மட்டும் மிச்சம் இருந்து பட்டு போய் இருக்கிற மாதிரி அவர்கள்ட்ட இருந்த வீரம், அவர்கள்ட்ட இருந்த வலிமை எல்லாம் இப்பவே பட்டு போச்சான். அப்புறம் அழியன்னா ஏற்கனவே எல்லாரும் கிட்டத்தட்ட அழிந்து போன வெற்று உடல் போலதான் இருந்தா. அந்த வெற்று உடல்களை எல்லாம் அர்ஜுனன் பாணத்தால் தாக்க அவர்கள் அழிந்து போனார்கள். அப்ப அந்த வேறுபாடு புரியறதா? பட்டு அழிய, பட்டுனா கிருஷ்ணன் ஒரு பார்வை பார்த்தான், அவன் பார்வை பார்த்ததுமேயே அவர்கள்ட்ட இருந்த சக்தி, ஆற்றல், வீரம், வலிமை என்னென்ன உண்டோ எல்லாம் அங்கேயே போயிடுத்து. அப்புறம் எல்லாம் சும்மா எம்டி வெசல்ஸ் மாதிரி எல்லாம் ஒண்ணுமில்லாம யூஸ்லெஸ் வீரர்களாக நின்னுட்டு இருந்தா.
கிருஷ்ணன் சங்கல்பப்படி அர்ஜுனன் என்ன பண்ணா, அன்அபிஷியலா அவளுடைய சக்தி எல்லாம் கிருஷ்ணன் அழிச்சுட்டான், அபிஷியலா நான் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லி அதை முடிச்சானாம். ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு கதை சொல்றேன். இது வாரியார் சுவாமிகள் இந்த கதை சொல்லுவார். என்னன்னா, ஒருத்தன் சண்டை போட்டுட்டு வெள்ளி பதக்கம் வாங்கிட்டு வந்தானாம். அவன்கிட்ட கேட்டாலாம், என்னப்பா இவ்வளவு வெள்ளி பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்கியே, அப்படி என்னப்பா சாதிச்சேன்னு கேட்டா, அவன் சொன்னான், நான் 100 வீரர்களுடைய காலை வெட்டினேன், சண்டை போட்டு 100 வீரர்களுடைய காலை நான் வெட்டி இருக்கிறேன், மாறுகால் மாறுகை வாங்கியிருக்கேன், அதனால எனக்கு வெள்ளி பதக்கம். அதை கேட்டுட்டு எல்லாரும் சொன்னாலாம், ஏண்டா 100 பேரோட காலை வெட்டி இருக்கேன்னா உனக்கு வெள்ளி இல்ல தங்க பதக்கமே கொடுக்கலாமேன்னா. அவன் சொன்னானா, அதுக்கு முன்னாடியே அவ தலையெல்லாம் ஒருத்தன் வெட்டின்னு போயிட்டான், அவனுக்கு தங்க பதக்கம் கொடுத்துட்டா. அப்படின்னா என்ன அர்த்தம்? தலையெல்லாம் போய் செத்து போயிருக்கான், செத்து போன பணத்துக்கு காலை வெட்டின்னு வந்தா இவனுக்கு வெள்ளி பதக்கமே ஜாஸ்தி தானே. அது போல தலையை ஏற்கனவே ஒருத்தன் வெட்டின மாதிரி இவர்களுக்கு என்னென்ன சிறப்புகள் இருந்ததோ பட்டு கிருஷ்ணன் எல்லாத்தையும் மொத்தமா அழிச்சு பட்டு போன மரம் போல ஆக்கிட்டான். பட்டு போன மரத்தை அப்புறம் வெட்டி முடிக்கிற மாதிரி அர்ஜுனன் எல்லாரையும் அழித்தொழித்தான். அந்த ரசத்தை ரொம்ப அழகா பெரியாழ்வார் பாட்டுல வச்சிருக்கார். மலைப்புரைத்தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்றுவரும் பட்டு அழிய. பட்டு கிருஷ்ணனை பார்த்ததுமே பட்டு போயிட்டா. அர்ஜுனன் அம்பு போட்ட பின் அழிந்து போனார்கள். இப்படி அழியனா அழியும்படியாக, இப்படி அவர்கள் அழிந்து போகும்படியாக கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா, அவன் சண்டை போடல, அவன் தேரோட்டினான். சங்கல்பம் மட்டும் பண்ணிட்டு தேரோட்டினான். யார் சண்டை போட்டான்னா, பார்த்தன் சிலை வளைய திண் தேர் மேல் முன்னின்ற செங்கண். பார்த்தன் பிரிதா என்று குந்திக்கு பேர். அந்த குந்தியோட மகன் பிரிதாவின் மகன், அதனால பார்த்தன் அர்ஜுனனுக்கு பேர். அந்த பார்த்தன் சிலை வளைய, சிலைனா வில்லு, வளையன்னா அதை வளைச்சு சண்டை போடுறான். வில்ல வளைச்சு சண்டை போட்டானா. அவன் வில்ல வளைச்சதுக்கே யார் காரணம்னா கிருஷ்ணனுடைய கட்டாட்சம் தான் காரணமா. ஏன்னா எதிரில் இருப்பவர் பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், பெரியோர்கள்லாம் இருக்கா. அவர்களை எதிர்த்து நிக்கிறதுக்கே எல்லாரும் பயப்படுவா. ஏன் அர்ஜுனனும் கூட பீஷ்மர்னா பாட்டனார், துரோணாச்சாரியார் பெரிய ஆச்சாரியர், கிருபாச்சாரியார் அவ்வளவு படிச்சவர். இவ முன்னாடி நிக்கிறதுக்கே பயப்படுவான். ஆனா அவ முன்னாடி வில்ல வளைச்சு சண்டை போட்டான்னா அது கிருஷ்ணனுடைய அனுகிரகம் தானே காரணம். ஆக சிலை வளைய பார்த்தன் சிலை வளைய அர்ஜுனன் வில்லை வளைத்து திண் தேர் மேல், அடுத்த வார்த்தை பாருங்க, திண்மை தேர், திண் தேர், வலிமையான தேராம், உறுதியான தேராம். அது என்ன உறுதியான தேர்னா, பீஷ்மர் ஆக்னேய அஸ்திரம் போட்டுட்டே இருக்கார். அக்னி நெருப்பை உமிழக்கூடிய அஸ்திரம். சாமான்யமா அந்த அஸ்திரம் போட்டா ஆள் தப்பிச்சாலும் தேர் அவ்வளவுதான். இப்போ ஒரு கார் இருக்கு, கார் மீது பெட்ரோல் குண்டு வீசினார்னா கார் வெடிச்சிடும் இல்லையா? அது போல அர்ஜுனன் தேர்ல உட்காந்து சண்டை போட்டு இருக்கான். அந்த தேர் மீது ஆக்னேய அஸ்திரத்தை பீஷ்மர் ஏவுகிறார். என்ன இருக்கும்? தேர் அவ்வளவுதான், மொத்தமாக எரிந்து போயிருக்கும். ஏன் இப்படியே நினைச்சு பாருங்களேன், எரிஞ்சு போறதே அப்புறம் எத்தனை அம்புகள் போர்க்களத்துல தாக்கி இருக்கும். 18 நாள்ல அந்த தேர் எப்படி இருக்கும்?
18 நாள் யுத்தம் பூர்த்தியானதுக்கு அப்புறமும் பார்த்தா தேர் அப்படியே பளபள பளபளன்னு ஒளி வீசறதான். அதான் திண் தேர். அது எப்படிப்பா அவ்வளவு திண்மை உறுதியோடு இருந்ததுன்னா ஓட்டியது யாரு? கிருஷ்ணன். அப்ப ஓட்டுபவர் சரியாக ஓட்டி விட்டால் வண்டிக்கு எந்த சேதாரமும் ஆகாது இல்லையா? ஓட்டினவன் பார்த்தசாரதி கிருஷ்ணன் என்பதாலே திண் தேர் மேல், அந்த திண்மையான உறுதியான தேர் மேல அர்ஜுனன் அவ்வளவு பாதுகாப்பாக இருந்தான். முன் நின்ற, அடுத்த வார்த்தை பாருங்க, இங்க ஒன்னொன்னும் பயன்படுத்தி கொண்டு வருகிறார் பெரியாழ்வார். என்னென்ன பார்த்தோம் அப்படியே 1 2 3ன்னு எண்ணி பார்த்துக்கோங்க. முதல்ல பலர் குலைய, பலவிதமான மன்னர்கள் நின்று இருந்தான். ஒத்தொத்தம் ஒவ்வொரு சிறப்புன்னா. கிருஷ்ணனை பார்த்ததும் எல்லாரும் ஒத்துமையா நடுங்கிட்டான். நடுங்கும் போது வேறுபாடே இல்லை, ஒத்துமையா நடுங்கிட்டா. ரெண்டு, இந்த 100 கௌரவர்கள் இருக்காளே, கிருஷ்ணனை பார்த்ததுமே பட்டு போன மரம் மாதிரி ஆயிட்டா. பின்னாடி வெற்று மரத்தை தான் அர்ஜுனன் வெட்டி அழிச்சான். 3, அர்ஜுனன் வில்ல வளைச்சான்னா அதுக்கே கிருஷ்ணன் அருள் தான் காரணம். 4, அந்த தேர் 18 நாள் பாதுகாப்பா இருந்து யுத்தம் முடிஞ்சப்புறமும் பளபளன்னு இருந்ததுன்னா அதுவும் கிருஷ்ணன் ஓட்டினதுதான் காரணம். அஞ்சாவதா ஒரு விஷயம், முன் நின்றனர். கிருஷ்ணன் ஏன் தேரோட்டி ஆகணும்னு தேர்ந்தெடுக்கணும்? அதாவது ஆயுதமே எடுக்காம உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டான். ஆயுதமே எடுக்காம சப்போர்ட் பண்றதுக்கு 1000 வழி இருக்கு. எதற்காக தேரோட்டி ஆகணும்னா அதுக்கு பெரியாழ்வார் ஒருத்தர் தான் காரணம் சொல்லியிருக்கார். முன் நின்ற, அர்ஜுனனுக்கு முன்னாடி தான் நிக்கணும்னு நினைச்சானா. எதுக்குன்னா, ஒருவேளை என் பக்தன் அர்ஜுனன் மீது யாராவது அம்பு போட்டுட்டா அது என் மீது பட்டாலும் பரவாயில்ல, அர்ஜுனன் மீது படக்கூடாது. இது வாஸ்தவத்திலேயே நடந்தது. பீஷ்மர் போட்ட அம்புகளை எல்லாம் கிருஷ்ணன் தன் மேல வாங்கிட்டான், அர்ஜுனன் மீது படாமல் காப்பாற்றினான். அது போல பகதத்தன் என்பவன் வைஷ்ணவாஸ்திரம் போட்டான், அதை கிருஷ்ணன் திருமார்பல வாங்கிட்டு அர்ஜுனனை காப்பாத்தினான். இது போல பல பல சந்தர்ப்பங்கள்ல முன் நின்று அர்ஜுனனுக்கு ஆபத்து ஏற்படாதபடி இவன் முன்னே நின்றான். அத்தனையும் பண்ணிட்டான்னா கௌரவர்கள் அழிய வேண்டிதானே. அதான் ஒரு பார்வை பார்த்தானா, எப்படி? செங்கண், தன்னுடைய சிவந்த கண்களாலே கௌரவர்களை ஒரு பார்வை பார்க்கிறான். பார்வையிலேயே அவர்கள் அழிந்தார்கள். அங்கேயும் செங்கண். இந்த பக்கம் அர்ஜுனனை குளிர்ந்து அந்த சிவந்த கண்களாலே, செவ்வரி ஓடிய கண்களாலே ஆசையோடு கட்டாட்சம் பண்ணானா. இந்த கட்டாட்சம் தான் அர்ஜுனன் விஜயனாக வெற்றி பெற்றதற்கு காரணம். அது மட்டும் இல்ல, எல்லாம் வெற்றியை பெற்று கொடுத்துட்டு என்னால வெற்றின்னு சொல்லலையாம். சிவந்த கண்ணால் அர்ஜுனனை பாராட்டி, பரவாயில்லையடா, ரொம்ப நன்னா சண்டை போட்டு ஜெயிச்சுட்டியே, பண்ணதெல்லாம் யாரு? எல்லாரையும் குலையச் செய்தவன் கண்ணன், பட்டு அழியும்படியாக செய்தவன் கண்ணன், தேரை ஓட்டி கொடுத்தவன் கண்ணன், எதிர்த்து நின்று சண்டை போடும் தெம்பை கொடுத்தவன் கண்ணன், கீதையை உபதேசம் பண்ணி கிருஷ்ணன் கொடுத்த தெம்புல தானே சண்டை போட்டான். அதுக்கு மேல முன் நின்று அடியை தான் வாங்கிட்டு அர்ஜுனன் மீது படாமல் காத்தவன் கண்ணன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு செங்கண் சிவந்த கண்களால அர்ஜுனா நன்னா சண்டை போட்டடா, நன்னா ஜெயிச்சடா, கண்ணை அப்படியே விரித்து அர்ஜுனனை வியந்து பார்த்து பாராட்டிய செங்கண் அலவலை. கிருஷ்ணனுக்கு பெரியாழ்வார் வச்ச செல்ல பேர் அலவலை. அலவலைனா என்ன? அலவலைனா யோசிக்காம சில பேர் நை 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 பேசிட்டே இருப்பா இல்லையா, அவ நிறுத்தவே மாட்டா. சில பேர் நம்ம அதிக பிரசங்கியுமோ ஒரு பாட்டுக்கு பேசிட்டே இருப்பார். சில பேர்லாம் ஆன் பண்ணி விட்டா போதும், ஆன் பண்ணி விட்ட ரேடியோ அப்படின்னே பேர் சொல்லுவா. அவர் பாட்டுக்கு எல்லாம் பேசிட்டே இருப்பார். அது போல கிருஷ்ணன் யாருன்னா அலவலை. அவன் பாட்டுக்கு வாயை திறந்து விட்டுட்டா பேசிட்டே இருப்பானா.
அது என்னது இது, இப்படியெல்லாம் கிருஷ்ணனுக்கு யாரா பேர் கொடுப்பாளா? அதிக பிரசங்கி, வாயை திறந்து விட்டால் பேசிக்கொண்டே இருப்பான், இப்படி எல்லாம் சொல்லலாமான்னா இந்த பாசுரம் என்ன பாவம்? யசோதை பாவத்தில் பாடுகிறாள். பெரியாழ்வார் யசோதை தன் பிள்ளை கிருஷ்ணனை பார்த்து சொல்றாளாம், அளவலை நீ யோசிக்கவே மாட்டாடா, எல்லாத்தையும் போய் எல்லாம் பேசிடுற. ஏன்னா ஒரு புறம் குழந்தை கிருஷ்ணன் இல்லையோ நண்பர்கள்ட்ட போவானா, போய் பேச ஆரம்பிச்சான்னா வீட்டுல இருக்க மொத்த கதையும் போய் வெளியில சொல்லிடுவானா. நிறைய வீட்டுல அந்த மாதிரி குழந்தைகள் இருக்கும். அவ பேசி வச்சு பாப்பா குழந்தை இருக்கும்போது பேசாத, இது எங்கேயா வெளியில போய் சொல்லிடும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? நம்ம குழந்தை கிருஷ்ணனும் அப்படித்தானா, அளவலை வெளியில போய் எல்லார்ட்டையும் செய்தியை போய் பேசிட்டு வந்துருவானா. அது மட்டும் இல்ல, இங்க ரொம்ப சுவையா மணவாள மாமுனிகள் ஒரு வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். ஏன் அளவலை யோசிக்காம அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பார். ஏன் சொல்றாருன்னா, அர்ஜுனன் போர்க்களத்துல சண்டை போடுறதா வேண்டாமான்னு கொஞ்சம் தயங்கினான். அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணான், இல்ல நீ தயங்காதேன்னு அவனுக்கு மொத்த பகவத்கீதையும் உபதேசம் பண்ணிட்டான். அப்புறம் தான் கிருஷ்ணன் யோசிச்சானா, ரொம்ப பெரிய பெரிய டாப் சீக்ரெட் எல்லாம் பகவத்கீதைன்னு அர்ஜுனன்ட்ட போய் நாம சொல்லிட்டோமே, விஷயத்தின் பெருமையையும் சிந்திக்கல, கேட்கிறவனுக்கு அதுக்கான தகுதி இருக்கான்னு யோசிக்கல, நாம பாட்டுக்கு அளவலை என்னென்னலாம் தெரியுமோ எல்லாத்தையும் வெளியில சொல்றேன்னு சொல்லி இப்படி பகவத்கீதையை சொல்லிட்டோமேன்னு அப்புறம் யோசிச்சானா கிருஷ்ணன். அதனாலதான் பகவத்கீதை பூர்த்தியாகி சரம ஸ்லோகம் சர்வதர்மான் பரித்தியஜே மாமேகம் சரணம் விரஜ அதெல்லாம் ஆனப்புறம் கிருஷ்ணனை யோசிச்சுட்டு அர்ஜுனன்ட்ட சொல்றான், இங்க வாடா, நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு தபஸ் இல்லாதவன், ஸ்ரத்தை இல்லாதவன், கேட்கணுங்கிற விருப்பம் இல்லாதவன், அவளுக்கெல்லாம் சொல்லிடாத, உனக்கு தான் நான் கொஞ்சம் அவசரப்பட்டு சொல்லிட்டேன்னு ஆனா கிருஷ்ணன். ஏன்பா அவசரப்பட்டு சொன்னான்னா, கிருஷ்ணன் திரௌபதியின் நிலைய நினைச்சு பார்த்தானா, ஐயோ அந்த பெண் பாவம், 13 வருஷம் முன்னாடி அப்படி ஒரு அவமானத்தை சந்தித்தாள், இன்னைக்கும் தலைவிரி கோலமாக இருக்கிறாள், இந்த கௌரவர்களை வீழ்த்தினால்தான் கூந்தலை முடிந்து கொள்வேன்னு சொல்லியிருக்கா, அந்த பாஞ்சாலி திரௌபதி என் திருவடியில விழுந்து சரணாகதி பண்ணியிருக்கா, அவளுக்கு நியாயம் கிடைக்கணும், அந்த திரௌபதிக்கு நியாயம் கிடைக்கணும்னா இப்ப அர்ஜுனன் சண்டை போடணும். டாப் சீக்கிரட்டை வெளியில சொன்னாலும் பரவாயில்ல, என்னை நம்பி இருக்கும் திரௌபதிக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சானா. அதனாலதான் அளவலை. சில பேர் கொஞ்சம் பாருங்க வேடிக்கையா நம்ம ஏதோ வியாக்கியானம் பண்ணும்போது இவர் ஏதோ ஜோக் சொல்றார், கிருஷ்ணன் அதிக பிரசங்கி நிறைய பேசுவான்னு சொல்லுவார்னு தோன்றது. ஆனா உள்ளுக்குள்ள பகவானுடைய கல்யாண குணம் எவ்வளவு இருக்கு பாருங்க. அதுதான் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்தோட டெப்த். அளவலைன்னு சொன்னா அப்படியே அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பவர்னு அர்த்தம். இங்க மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறார், அர்த்த கௌரவமும் அதிகார கௌரவமும் பாராதே தன் நெஞ்சில் பிரதிபன்னமானவற்றை சொல்லும் அவன் இரே. தோணினதெல்லாம் அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருந்தா அவருக்கு அளவலைன்னு பேரு. அது இங்கும் உண்டாகையாலே இவனையும் அளவலை என்கையிரே. இப்படி தான் அருளி செய்தது சரணாகதையானவள் குழல் முடிப்பைக்காக இரே. அத்தனை எதுக்குன்னா திரௌபதி நன்னா இருக்கணும், திரௌபதிக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், வாழ்வு கிடைக்கணும்.
அதுக்காக என்ன பண்ணான், நான் டாப் சீக்கிரட்டையே வெளியில சொன்னாலும் பரவாயில்ல, இவன் சண்டை போட்டு எப்படியாவது கௌரவர்களை வீழ்த்தணும், திரௌபதிக்கு நியாயம் கிடைக்கணும். அப்போ ஒருத்தர் திருவடியில விழுந்துட்டா அவளுக்காக முக்கிய ரகசியத்தை உடைத்து கூட அவர்களை காக்க பகவான் தயங்க மாட்டான் என்பது இதுல இருந்து புரியுறது இல்லையா? அதுதான் அளவலை. அப்ப அதிகமாக பேசக்கூடியவன், மனசுல பட்டதை ஓப்பனா சொல்றவன் அர்ஜுனனுக்கு தகுதி இருக்காங்கிறத யோசிக்கல. உடனே நாம் அது இருக்கா இல்லையா விசாரத்துக்கு போயிட வேண்டாம். ஏன்னா எப்போதுமே இதை என்ன பண்ணிடுவா, ஒரு ரசமான வியாக்கியானத்தை பார்க்கும்போது அதை அப்படியே ஒரு you turn போட்டு இருங்கோ, அர்ஜுனனுக்கு இத்தனை தகுதி இருக்கிறது, உபன்யாசகர் ஏன் அர்ஜுனனுக்கு தகுதி இல்லை, அதை பத்தி நாம கமெண்டே பண்ணல. கிருஷ்ணன் அதை பத்தி யோசிக்கல. அந்த பாயிண்ட் என்னன்னா கவனிங்க, அர்ஜுனனுக்கு தகுதி இருக்கா இல்லையா அதை பத்தி கிருஷ்ணன் யோசிக்கல. அவன் சொன்ன விஷயம் இருக்கே, உபனிஷத்துல கூட இவ்வளவு விரிவாக இந்த சரணாகதி எல்லாம் பத்தி சொல்ல மாட்டா. கிருஷ்ணன் ஓப்பனா பகவத்கீதையில சொல்லிட்டான். ஏன் உபனிஷத்துலயும் ஓப்பனா சொல்ல வேண்டித்தானேன்னா, அப்புறம் புத்தகத்தை படிச்சவர்லாம் வித்வான்னு சொல்லிடுவார். ஆச்சாரியன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் வராது. அதனாலதான் வேதம் மறைன்னு சொல்றோம், மறைச்சு மறைச்சு தான் சொல்லும். இல்லைன்னா இப்ப வேதத்திலேயே எல்லாம் ஸ்பஷ்டமா இருக்குன்னா இப்ப இத்தனை சித்தாந்தங்கள் இத்தனை விவாதங்களே இருக்காதேன்னு ஒருத்தர் கேட்டார். இருக்காதுதான். ஆனா வேதமே எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டா அந்த புத்தகத்தை படிச்ச எல்லாரும் வித்வான், புத்தகத்தை படிச்சே நான் நல்ல வழியில போயிடுவேன்னு சொல்லிடுவான். புத்தகத்தை படித்து அறிவு வராது, ஆச்சாரியன்ட்ட அடிபணிந்து கேட்டுக்கொண்டால் தான் வரும். அதை உணர்த்தத்தான் வேதம் மறைச்சு மறைச்சு சொல்லித்து. ஆனா கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டான், அதெல்லாம் சிந்திக்கல, என் காலில் விழுந்த திரௌபதியை காப்பாத்தணும், அளவலை எல்லாத்தையும் வெளியில சொன்னான். அந்த அளவலை கௌரவர்களை எப்படி பயமுறுத்தினானோ அது போல வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். விளையாடின்னு இருக்க நண்பர்கள்லாம் இங்க பாருங்க, இதே மாதிரி இவர்களும் விளையாடும் போது ஒருத்த நல்ல தோள் வலிமை கொண்டவன், நான் சண்டை போடக்கூடியவன், அப்படி இப்படின்னு எல்லாம் நின்னானா, நீங்க என்னடா தோள் வலிமை, நீங்க என்னடா சண்டை போடுறது, நான் யார் பார் அப்படின்னு அளவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். எக்ஸ்ட்ரா ரெண்டு கை சங்கு சக்கரத்தை மேல தூக்கினான், அப்பூச்சின்னு காட்டி பயமுறுத்தினான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். உடனே எல்லா குழந்தைகளும் பயந்து கொடுத்தான். அம்மனே அம்மனே என்று எல்லோரும் கதறும்படி அப்பூச்சி காட்டுகின்றான். அப்பூச்சி காட்டி பயமுறுத்துகிறான் கண்ணன். மலை பொறை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர்குலைய நூற்றுவரும் பட்டழிய பார்த்தன் சிலை வளைய திண்தேர்மேல் முன்னின்ற செங்கண் அளவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மலை போல் வலிமையான தோள் கொண்ட பல மன்னர்களும் மகாரதர்னு சொல்லக்கூடிய சிறந்த பெருந்தேராளிகளும் கண்ணனை கண்டவாறே மொத்தமாக நடுங்கும்படி, கௌரவர்கள்லாம் பட்டு போன மரம் போல் ஒன்றுமில்லாதவர்களாக ஆகி அர்ஜுனன் பாணத்தால் அழிந்து போகும்படி, அர்ஜுனன் சிலையை வில்லை வளைத்து சண்டை போடும்படி, அந்த வலிமையான தேரிலே அவன் ஏறி அமர்ந்து போரை பூர்த்தி செய்யும்படி கண்ணன் அர்ஜுனனுக்கு முன்னே நின்று அந்த போரை நடத்தினானே, அந்த சிவந்த கண் கொண்ட அந்த கண்ணன் அளவலை ரகசியமான பகவத்கீதையே அவனுக்கு உபதேசம் பண்ணி அவ்வளவு பேசினானே, மனசுல பட்டதை பேசினானே, அந்த அளவலை இப்போது நண்பர்களுக்கு சங்கு சக்கரத்தை தூக்கி காட்டி அப்பூச்சி காட்டுகிறான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான், அச்சச்சோ அப்பூச்சி காட்டுகிறான் என்பது பாசுரத்துக்கான விளக்கம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Creating fear in the minds of kings with hill like shoulders and great charioteers Krishna entered the arena of Mahabharata battle as the charioteer of Arjuna, and he destroyed the Kaurava clan, the hundreds of Kauravas, just by his mere vision. Arjuna, he wielded his bow only because of the grace of Krishna in his firm chariot and destroyed all his enemies. The Lord Krishna, who stood in front of Arjuna in the epic battle, that Lord who speaks openly whatever he feels in his heart, that Lord shows Apuchi to his friends. Oh my God, he shows Apuchi. அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் இன்னொரு சரித்திரத்தை சொல்லி காளியனை எப்படி கிருஷ்ணன் பயமுறுத்தினான் அதை சொல்லி, காளியனை பயமுறுத்தின மாதிரி நண்பர்களையும் பயமுறுத்த போறேன்னு வரப்போறானா. எப்படி பயமுறுத்தினான் அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மலைப்புரை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்று வரும் பட்டழிய பார்த்தன் மலைப்புரை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்று வரும் பட்டழிய பார்த்தன் சிலை வளைய தேர்மேல் முன்னின்ற செங்கண் அலவளை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் நம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். சிலை வளைய தேர்மேல் முன்னின்ற செங்கண் அலவளை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.